வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். எமது புதிய கலையகத்தின் திருத்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் எமது அலுவலகத்தினூடாக உங்களுடன் இணைந்திருக்கிறேன். பிரதான செய்திகளுடன் செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாளை கூடவுள்ள நாடாளுமன்றம் மின்வெட்டு நேர அட்டவணை அறிவிப்பு. அரசாங்க ஆட்சி திணைக்களத்தில் பதற்றம். SJB UNP இடையிலான பேச்சுவார்த்தை இடைநிறுத்தம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2x2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான முடிவை சபாநாயகர் நாடாளுமன்றத்திற்கு அறிவிப்பதற்காக நாளை காலை 9:30 மணிக்கு நாடாளுமன்றத்தின் விசேட கூட்டத்தை கூட்டுவதற்கு நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதாக நாடாளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் தலைமையில் 10ஆம் தேதி கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலையற்கட்டளை 16 விதிகளின்படி பிரதமர் சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த அழைப்பு விடுக்கப்படுகின்றது. அத்துடன் நாளை இந்த சட்டமூலத்தை ஆராய்வதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சுசார் ஆலோசனை குழுவை கூட்டுவதற்கு இந்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகார சபைகளுக்காக தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீடு விவாதத்தை எதிர்வரும் 17ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்கு முதல் மாலை 7 மணி முதல் வரை நடத்துவதற்கு இங்கு தீர்மானிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற பதில் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் திருத்தங்களை முன்வைப்பதாயின் அவற்றை பிப்ரவரி 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு முன்னர் வழங்குவதற்கும் இங்கு இணங்கப்பட்டது.
இன்றைய நாளுக்கான மின்வெட்டு நேர அட்டவணை வெளியாகியுள்ளது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திற்கு ஏற்பட்ட கோளாறு காரணமாக நாடளாவிய ரீதியில் சுழற்சியில் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு மணித்தியாலமும் 30 நிமிடமும் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் ஒரு மணித்தியாலம் மின்வெட்டை அமுல்படுத்த இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி I, J, K, L ஆகிய வலயங்களில் மாலை 5 மணி முதல் 5:30 மணிக்குள் மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு 6 மணி முதல் 6:30 மணி வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும். R, S, T, W, U, V ஆகிய வலயங்களில் மாலை 6 மணி முதல் 6:30 மணிக்கு மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு மாலை 7 மணி முதல் 7:30 வரையான காலப்பகுதிக்குள் மீளிணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. A, B, C, D, P, Q ஆகிய வலயங்களில் மாலை 7 மணி முதல் 7:30 முதல் வரை மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு 8 மணி முதல் 8:30 வரையான கால பகுதிக்குள் மீளிணைக்கப்படும். E, F, G, H ஆகிய வலயங்களில் இரவு 8 மணி முதல் 8:30 வரையில் மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு 9 மணி முதல் 9:30 மணி வரையான கால பகுதிக்குள் மீளிணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அரசாங்க அச்சு திணைக்களத்தில் பாதுகாப்பு அதிகாரிக்கும் ஒருவருக்கும் ஊழியர்கள் சிலருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழியர்கள் சிற்றுண்டி சாலையில் உண்பதற்கு மறுத்ததால் வெளியிலிருந்து உணவு வாங்குவதற்காக வளாகத்தை விட்டு வெளியேற பாதுகாப்பு அதிகாரி அனுமதி மறுத்ததாக கூறப்படுகின்றது. இதன்போது பாதுகாப்பு அதிகாரி காவலர் அறையில் இருந்து கத்தியை எடுத்து ஊழியர்கள் மற்றும் தொழில் சங்க தலைவர்களை மிரட்டியதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி பொரல்ல போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இடைநிறுத்தப்பட்டிருந்த மத்திய அதிவேக பாதையை அமைக்கும் பணிகள் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாகவும் இதன் முதல் கட்ட கட்டப்பணிகள் அடுத்த 2 மாதங்களுக்குள் தொடங்கப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்துடன் தொடர்புடைய நிதிக்கு சீனாவின் EXIM வங்கியிடமிருந்து ஒப்புதலை இலங்கை எதிர்பார்க்கின்றது என்று அவர் ஊடகங்களுக்கு கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய சீன சுற்றுப்பயணத்தின் போது இந்த திட்டம் தொடர்பாக நடைபெற்ற பயனுள்ள கலந்துரையாடல்களை தொடர்ந்து கட்டுமான பணிகள் மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
இந்த மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வியாழக்கிழமை பணியாளர்களின் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி 17,25,795 குடும்பங்களுக்கான கொடுப்பனவு அவர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக 12.5 பில்லியன் ரூபாவிற்கும் அதிக பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும பயனாளர்கள் இன்று முதல் வங்கி கணக்கிலிருந்து தங்களுக்கான தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை மேலும் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட தேர்தலை இலக்காக கொண்டு ஒன்றிணைந்து செயற்படுவதற்காக குறித்த இரு கட்சிகளுக்கும் இடையே பல சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்று வந்தன. இந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்பதற்காக இரு கட்சிகளினதும் சார்பில் 2 குழுக்கள் நியமிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் பேச்சுவார்த்தைக்காக நியமிக்கப்படாத தரப்பினரும் கலந்துரையாடல்களில் பங்கேற்று உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளிப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கலந்துரையாடல்களுக்காக நியமிக்கப்படாத தரப்பினர் கலந்துரையாடல்களில் பங்கேற்று சின்னம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் தகவல்களை வெளியிடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியுடன் மாத்திரம் இணைவது தங்களது நோக்கம் அல்ல எனவும் சரியான தரப்பினருடன் இணைவதே தங்களது நோக்கமாகும் என குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். 3 வருடங்கள் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி இடமாற்றமாகி செல்லும் பொறுப்பதிகாரிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் வழங்கப்பட்டது. சமூக மாற்றத்திற்கான ஊடக அலுவலக திறப்பு விழாவில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே போலீஸ் பொறுப்பதிகாரி அமர்சிங் தனது இடமாற்றம் குறித்து திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பொறுப்பதிகாரி அமரசிங்க திடீர் மாற்றத்திலாகி செல்வதால் சமூக மாற்றத்தினூடாக அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அமைப்புகளின் தலைவர்களால் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டுள்ளார். அடுத்து வருவன உலக செய்திகள். தாய்வானில் உள்ள வர்த்தக நிலையத்தில் ஏற்பட்ட எரிவாயு வெடிப்பில் 5க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாய்வானின் மத்திய நகரமான தைச்சுங்கில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் இன்று இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவத்தில் 7 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு தீயணைப்பு துறை தெரிவித்துள்ளது. தாய்ச்சுங்கில் உள்ள வர்த்தக நிலையத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள முன்னெடுக்கப்பட்டு வரும் 12வது மாடியில் இந்த வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நிர்மாண பணிகள் காரணமாக 12வது மாடியில் உள்ள உணவகம் வெடிப்பு சம்பவம் ஏற்பட்ட வேளையில் மூடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள சிறுவர் பூங்கா ஒன்றில் பூங்கா விரிவாக்க பணிக்காக கடந்த ஒரு மாத காலமாக இடம்பெற்ற பள்ளம் தோண்டும் பணியில் இதுவரை 170க்கும் மேற்பட்ட வெடிக்காத குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மொத்த எடை சுமார் 500 கிலோ ஆகும். குறித்த வெடிகுண்டு இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் பதுக்கி வைக்கப்பட்டவை என்பதும் உறுதியாகியுள்ளது. இதனை அடுத்து அவற்றை செயலிழக்க செய்யும் பணியில் வெடிகுண்டு நிபுணர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவர் பூங்காவில் வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமையால் குறித்த பூங்கா விரிவாக்க பணியை அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள IPL தொடரில் ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வழிநடத்தும் தலைவராக ராஜத் படிதர் அறிவிக்கப்பட்டுள்ளார். பெங்களூரில் இன்று நடந்த ஒரு நிகழ்வில் RCB அணியின் COO Rajesh Menon இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2021ஆம் ஆண்டு RCB அணியில் ராஜத் படிதர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். வலது கை துடுப்பாட்ட வீரரான அவர் 27வது IPL போட்டிகளில் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். 34.74 என்ற சராசரியில் அவர் 799 ஓட்டங்களை குவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு IPL தொடரை முன்னிட்டு கடந்த ஆண்டு இறுதியில் நடத்தப்பட்ட மெகா ஏலத்தில் கடந்த 3 பருவ காலங்களாக அணி தலைவராக செயற்பட்டு லூப்ளேசிஸை RCB அணி விடுத்திருந்தது. மெகா ஏலத்தின் போது RCB அணி KL ராகுல், ரிஷப் பந்த் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் போன்ற எந்த முக்கிய வீரர்களையும் தலைவர் பதவிக்கு நியமிக்கும் வகையில் தெரிவு செய்யவில்லை. நடந்து முடிந்த மெகா ஏலத்தில் மொத்தம் 22 வீரர்கள் RCB அணி ஒப்பந்தம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.